உனக்கு எவ்வளோ கேட்கணும் போடுறோம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
ஒன்றும் என்ன கிடையாது, நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
சரிங்க ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்க. சரி,
இன்னைக்கு ரெண்டு முடிஞ்சா ஐயா திருமலைக்கு போகிறதுனால என்னை பார்க்க சொல்லிட்டாங்க.
அவ்வளோ.
சாப்பாடு எடுத்துன்னு வரல இன்னைக்கு நான். ஆனால் சரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அதான். சரிம்மா.
நன்றி ஐயா.
அப்பூதியடிகளார் வரலாற்றை நாம் பார்க்க இருக்கிறோம். சோழ நாடுன்னு ஒரு இடம், அதில் திருவையாற்று அருகில் திங்களூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊரில் அப்பூதி என்ற பெயருடைய அந்தணர் ஒருத்தர் வாழ்ந்தார். சிறந்த ஒழுக்கம், விரதசீலம் உடையவர், தீய குணங்களில் எதுவும் செய்யாதவர், இல்லற வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு திருநாவுக்கரசரிடம் அளவற்ற பக்தி. அப்பர் சுவாமிகளை நேரே பார்க்கவில்லை. ஆனால் அவர் புறச்சமயத்திற்கு சென்று இறைவனால் தடுத்து ஆட்கொள்ள பெற்றார் என்ற செய்தியை கேட்டும், அரசன் செய்த தீங்கு நின்றும் விடுபட்டார் என்றும், சிவபிரானே அருள் துணையாக நின்று இவரை காப்பாற்றியதென்ற வரலாறுகள் எல்லாம் கேட்டறிந்து பேரன்பாக மாறிவிட்டார். தம் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் மூத்த திருநாவுக்கரசு, நடு திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு பெயர் வச்சார். பசுவுக்கும் எருமைக்கும் படி முதலிய அளவு கருவிகளுக்கும் கூட திருநாவுக்கரசு பெயரை வச்சார். இந்த அப்பூதி அந்தனர் செல்வம் உடையவர். அதனால மடம், தண்ணீர் பந்தல், குளம், இதுமாதிரி தர்மங்கள் பலவற்றை செய்தார். எல்லாவற்றுக்கும் திருநாவுக்கரசருடைய திருநாமத்தையே வைத்தார். தண்ணீர் பந்தலுக்கு திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருக்குளத்திற்கு திருநாவுக்கரசர் திருக்குளம், இப்படி எல்லாத்துக்கும் பெயர் வைத்து பக்தியோடு வாழ்ந்து வந்தார். அந்த நம்முடைய திருநாவுக்கரசன் பெயரை வைத்து வந்தார் அப்பூதியடிகள் சுவாமி. திருநாவுக்கரசர் பல தலங்கள் எல்லாம் வழிபட்டு திருப்பழனத்துக்கு வந்தார். இறைவனை தரிசித்தார். வேறு தலங்களையும் தரிசிக்க முற்பட்டார். வரும் வழியில திங்களூரை பார்த்தார். அங்கே எப்போதும் மக்கள் போய்கொண்டிருக்கும் சாலையில் ஒரு தண்ணீர் பந்தல் குளிர்ச்சி நிலவுவதாக பார்த்தார். எங்கு பார்த்தாலும் திருநாவுக்கரசர் என்ற பெயர் எழுதியிருப்பதை பார்த்து வியப்படைந்தார். இந்த பந்தலுக்கு இந்த பெயர் இட்டவரார் என்று பக்கத்துல கேட்டார். இந்த ஊர்ல அப்பூதி அடிகள் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் அது பெயர் வச்சார். அது மட்டும் இல்லை, குளம் சோலை எல்லாத்துக்கும் அவர் திருநாவுக்கரசர் பெயர் தான் வச்சிருக்காரு அப்படின்னார். அப்பருக்கு வியப்பு, என்ன கருத்தால் இப்படி செய்திருக்கிறார் பார்க்கலாம். நேராக போனார். எங்க இருக்கிறாருன்னு கேட்டார். போனார். அந்த வீட்டு வேதியர் வீட்டை காமிச்சாங்க. இப்போதான் வீட்டுக்கு சென்றார். வீடும் அருகில் இருக்கிறது என்று சொன்னார். உடனே நாவுக்கரசர் அப்பூதியடியிடம் வீட்டை நாடி சென்று வாயிலை அணுகினார். வீட்டுக்குள் இருந்த அந்தனர் யாரோ சிவனடியார் வந்திருக்கிறார் என்பதை கேட்டு புறத்தே வந்தார். வந்து அப்பருடைய அடியை பணிய அவரும் அப்பூதியை அப்படி அணிந்தார். தாங்கள் என் இல்லத்துக்கு வந்தது நான் செய்த தவம் என்று சொன்னார். ஏதாவது காரியம் இருக்கா சொல்லுங்க ஐயா அப்படின்னார். நான் திருப்பழனத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானை வழிபட்டு விட்டு வருகிறேன். வழியிலே நீங்கள் வைத்திருக்கும் தண்ணீர் பந்தலை பார்த்தேன். வேறு பல தர்மங்களும் நீங்கள் செய்வதை அறிந்து உங்களை பார்க்க வந்தேன் என்றார். சரி, ஒரு சந்தேகம் என்னன்னார். சிவனடியார்களுக்கு பயன்படும்படி நீங்கள் வைத்திருக்கும் தண்ணீர் பந்தலில் உங்கள் பெயரை எழுதாமல் வேறொருத்தர் பெயரை எழுதியிருக்கீங்களே அப்படின்னு காரணம் என்னன்னு கேட்டார். கேட்ட உடனே அப்பூதியடிகளுக்கு கோபம். அப்பர் சுவாமிகளுடைய பெருமையை அறியாமல் இவர் பேசுகிறார் என்று நினைத்தார். நீங்கள் சொல்வது நன்றாக இல்லை ஐயா. சமணர் பேச்சை கேட்டு இன்னல் செய்த மன்னனுடைய சூழ்ச்சியை திருத்தொண்டு வலிமையாலே வென்ற பெரியார் அல்லவா? அவர் நாமத்தை வேறு யார் பேரோ என்று சொல்கிறீர்களே, இது நியாயமா ஐயா?
இறைவன் திருத்தொண்டு புரிந்தால் மறுமையிலே இன்பப்பேறு பெறுவது மாத்திரம் மட்டும் இல்லை ஐயா, இம்மையிலும் தீங்கு நீங்கி நலம் பெற்று வாழலாம் என்பதை என் போல்வாரும் தெளியும்படி அருட்செயல் புரிந்த திருநாவுக்கரசருடைய பெயரை இங்கே எழுதியிருக்க நீங்கள் கொடுமையான வார்த்தை சொன்னீர்கள் என்று அழுதார். கல்லை கட்டி கடலில் போட்ட போதே அந்த கல்லே தெப்பமரமாக கரையேறியதே, அதெல்லாம் அவருடைய பெருமை அல்லவா? சேவேட பொலிவுடன் இருக்கும் நீங்கள் இப்படி பேசலாமா? வியப்பாக இருக்கிறது, நீங்கள் யார் என்று கேட்டார். அப்பதான் அப்பர் சுவாமிகளுக்கு அடிகளின் உள்ள குறிப்பும் பக்தியும் புலனானது சொன்னார். வேறு துறையினின்றும் மீண்டு வருவதற்காக இறைவன் அருளிய சோலை நோயால் ஆட்கொள்ளப்பெற்று மீண்டும் அவனை அடைந்து உய்ந்த அறிவில்லா சிறியேன் அடியேன் என்று பணிவாக சொன்னார். கேட்டதுதான் தாமதம். அப்பூதியடிகள் மெய் மறந்தார். கைகள் தாமே தலைமேல் குவிந்தன. கண்ணில் அருவி பொழிந்தது. உரை குளறியது. உடம்பெல்லாம் புலகம் போட்டது. தரையில் வீழ்ந்து அப்பருடைய திருவடியை பற்றி கொண்டார் சுவாமி. அப்பூதியடிகளை வணங்கினார். கையால் எடுத்துவிட அடிகள் ஆனந்த கடலில் மூழ்கி கூத்தாடினார், ஓடினார், பாடினார். என்ன செய்வதென்றே தெரியும். வீட்டுக்குள் போய் மனைவி மக்கள் எல்லோரையும் அழைத்தார். காலில் விழச் செய்தார். பின்பு அப்பரை வீட்டுக்குள் அழைத்துச் சென்று திருவடியை நீரால் விளக்கி அந்த நீரை தெளித்துக் கொண்டு வந்தார். பிறகு ஆசனத்தில் அமரச் செய்தார். திருநீறு ஏந்தி இங்கே அமுது செய்தருள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தார். சுவாமிகளும் உடன்பட்டார். என்ன பேறு பெற்றோம் என்று பேருவகையுடன் அப்பூதியார் தம் மனைவிடம் கூறி விருந்துணவு செய்ய சொன்னார். பெருமாட்டியாரும் பேரன்புடன் அறுசுவை உணவு சமைக்க தொடங்கினார். எல்லாம் சமைத்து முடியவே அமுது படைக்க தோட்டத்துக்கு சென்று வாழையிலை அறிந்து கொண்டு வரும்படி தம்முடைய முதல் மகனாகிய மூத்த திருநாவுக்கரசை அனுப்பினார். அவன் வேகமாக போனான். பெரிய வாழை மரம் ஒன்றில் குருந்தை அறியும் போது அங்கே இருந்த பாம்பு அவனை கடித்து விட்டது. கையை சுற்றி கொண்ட பாம்பை உதறிவிட்டு மிக்க பதைப்புடன் இந்த நஞ்சு வேகம் ஏறுவதற்குள் நான் இந்த குருத்தை கொண்டு போய் தந்தையிடம் தாயிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஓடி வந்தார். நிகழ்ந்ததை யாருக்கும் சொல்லவில்லை. இதை கொடுத்து விடலாம் என்று வண்ணி ஓடும்போது நஞ்சு மெல்ல மெல்ல தலைக்கு ஏறி வீட்டை அடைவதற்குள் அவன் உடம்பு நீளம் பாரித்து விட்டது. வீட்டுக்கு எப்படியோ சென்று தாயார் கையில் வாழை குருத்தை அளித்தான். அப்படியே விழுந்து உயிர் நீத்தான். பார்த்தார் தாயார். தந்தையார் உள்ளம் பதைத்தார்கள். உடம்பில் உள்ள குறிகளை கொண்டு பாம்பு விஷத்தால் இறந்தான் என்பதை புரிந்து கொண்டார். அதனால் துயரம் அடையவில்லை. கிடைத்தற்கரிய பெரும் பேராக இங்கே வரப்பெற்ற அப்பருக்கு அமுது சேவைக்கு காலம் தாழ்கிறதே என்று வருந்தி தன் மகன் உடலை ஒரு பாயில் சுருட்டினார். மூலையில் மறைத்து வைத்தார்கள். அமுது செய்தருள வேண்டும் சுவாமி என்று சொன்னார்கள். உடனே திருவடி விளக்கி ஆசனத்தில் இருத்தினார்கள். அப்பர் அந்த ஆசனத்தில் இருந்தார். வெந்நீர் அணிந்து அப்பூதியடிகளுக்கும் அவர் மனைவியாருக்கும் புதல்வர்களுக்கும் திருநீர். அப்போது உங்கள் மூத்த பிள்ளை எங்கே? அவனையும் அழையுங்கள் திருநீர் அளிக்க என்றார். அப்பூதியடிகள் சற்றே உள்ளம் கலங்கி என் செய்வதென்று விழித்தாலும் உடனே தேறி அவன் இப்போது இங்கு உதவான் என்று சொல்லிவிட்டார். அதை கேட்டு அப்பருக்கு ஏதோ உள்ளத்தில் ஒரு தடுமாற்றம். நீங்கள் சொல்வது எனக்கு விளங்கவில்லை சுவாமி, என் மனதுக்கும் சமாதானம் உண்டாகவில்லை, உண்மை என்ன சொல்லுங்கள் என்று அவர் கேட்டார். இந்த பெரியார் அமுது செய்ய இயலாதவாறு தடை செய்து விட்டதே என்று வருந்தினார். ஆனால் உண்மையை உரைக்காமல் இருக்கக்கூடாது என்று நிகழ்ந்ததை எல்லாவற்றையும் அப்பூதியடிகள் சொன்னார். அது கேட்டார் நாவுக்கரசர்.
என்ன காரியம் செய்தீர்கள் சுவாமி? தமக்குற்ற துயரையும் மறந்து இப்படி செய்வார் யார் இருக்கிறார்? வியந்தார். அவருடைய திருமகன் சடலத்தை அணுகி வெளியே எடுத்து வரச் சொன்னார். உடனே இறைவனை நினைத்தார். ஒன்றுகொலாம் என்னும் திருப்பதிகத்தை பாடினார். பதிகம் நிறைவேறியது. மூத்த திருநாவுக்கரசு துயிலினின்றும் எழுபவனைப் போல விஷம் தெளிந்து எழுந்தார். அப்பரை வணங்கினார். அவர் புனித நீர் அளித்தார். இந்த அற்புதத்தை கண்டு அப்பர் சுவாமிகளின் பெருமை, தொண்டு நெறியின் சிறப்பை எல்லோரும் நினைந்து பாராட்டினார்கள். அப்பூதியடிகளும் அவர் மனைவியாரும் அறிய முடியாத பெருமையுடைய இந்த பெரியார் திருவமுது செய்ய சிறிது தாமதம் உண்டாகிவிட்டதே என்று மனம் நொந்தார். அது கண்டார் திருநாவுக்கரசர். உடனே உள்ளே சென்று அமுது செய்தார். தங்கள் மனம் குளிர அடிகளும் மனைவியாரும் உபசாரம் செய்தார்கள். அங்கே சில காலம் அப்பர் தங்கி அப்புறம் திருப்பழனம் என்ற தலத்துக்கு போனார். அவருடைய உள்ளத்தில் அப்பூதியடிகளுடைய அன்பு ஆழமாக பதிந்துவிட்டது. அந்த தலத்தில் வழிபட்டு திருப்பதிகம் பாடுகையில் இறுதி பாசுரத்தில் போலாமா சார்? அஞ்சி போய் களிமெலிய அழலோம்பும் அப்பூதி குறிஞ்சி பூ வாய் நின்ற சேவடியாய் என்ற அப்பூதியடிகளை சிறப்பித்தார். திருநாவுக்கரசு தம் வீட்டுக்கு எழுந்தருளியதை பெரும் பேராக போற்றி ஓகை கடல் ஆழ்ந்தார். அப்பூதியடிகள் தம்முடைய அறச்செயல்களில் வழுவாமல் அப்பரை போற்றி நெடுங்காலம் வாழ்ந்தார். இறைவனுடைய அடியாராகிய அப்பர் 63 நாயன்மார்கள் ஒருவர். அப்பூதியடிகளுக்கு அப்பர் குருவும் தெய்வமாக இருந்தார். நமக்கு இருவரும் நாயன்மார்களாக விளங்குகிறார். அரண் அன்பருக்கும் அடியார் அன்பருக்கும் வேறுபாடு இல்லை என்ற உண்மை இதனால் புலாநாயகர் சொல்லி நிறைவு செய்கிறோம். அப்பூதியடிகள் போற்றி என்று சொல்லி 63 நாயன்மார்களிலே ஒரு நாயன்மார்கள் வரலாற்றை சொல்லுவோம். நன்றி, வணக்கம். நமச்சிவாயா.